அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் உள்ள கட்டட அமைப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டட அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கட்டட அமைப்புகளாக இருந்திருக்கு. இதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்திங்கன்னா தெரியும். மொஹஞ்சதாரோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொது கட்டடம், கூட்ட அரங்கெல்லாம் இருந்திருக்கு. ஏற்கனவே நம்ம மொஹஞ்சதாரோவில் வந்து பெருங்குளம் இருந்ததை பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மொஹஞ்சதாரோவில் பொது கட்டடமும் கூட்ட அரங்கும் இருந்திருக்கு. தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ஹரப்பாவில் இருந்ததுன்னு பார்த்தோம். அப்போ வந்து இந்த பொது கட்டடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 தூண்கள் 4 வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடமாக இருந்திருக்கு. இந்த பொது கட்டடம், அதாவது கூட்ட அரங்கு இருந்திருக்கு. அப்புறம் வணிகம் மற்றும் போக்குவரத்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹரப்பா மக்கள் வந்துட்டு பெரும் வணிகர்களாக இருந்திருக்காங்க. இங்கே வந்து தரப்படுத்தப்பட்ட எடைகள், அளவைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பொருட்களோட நீளத்தை அளவிட வந்து அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து இரு சக்கர வண்டிகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஆரம் அந்த சக்கரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆரங்களாக இருக்கும். அந்த ஆரங்கள் இல்லாத சக்கரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. மெசபடோமியாவோட விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இது எதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி முத்திரைகள் வந்து தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கக்கூடிய பண்டைய மெசபடோமியா. மெசபடோமியா வந்து எதை எதை குறிக்குதுன்னா ஈராக், குவைத், சிரியா இந்த பகுதிகளை குறிக்கக்கூடியது தான் பண்டைய மெசபடோமியா. இங்கே இருக்கக்கூடிய சுமேர் பகுதிகளில் கிடைச்சிருக்கு. அதை வச்சு தான் நம்ம மெசபடோமியாவோட கடல் வணிகம் நடைபெற்றிருக்கு, இந்த சிந்து சமவெளியோட மக்களோட வணிகம் நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அதோட அக்காடிய பேரரசுன்னு ஒன்று இருந்திருக்கு. அங்கே உள்ள அரசர் வந்து நாரம் சின். இவர் வந்து சிந்து சமவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக அவரோட காவியத்தில் குறிப்பிட்டிருக்காரு. எந்த மன்னர் குறிப்பிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நாரம் சின் அப்படிங்கிற சுமேரியாவோட அக்காடிய பேரரசில் இருந்த ஒரு அரசர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. மெலுக்காங்கிறது வந்து சிந்துவெளி சமவெளி பகுதி வந்து குறிக்கக்கூடிய வார்த்தை. இங்கே வந்து போக்குவரத்துக்காக காளைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போல் இங்கே உருளை வடிவ முத்திரைகள் வந்து சிந்துவெளி பகுதிகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு தான் வந்து இந்த இரு பகுதிகளுக்கும் இடையில வந்து வணிகம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத காட்டுது.